ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம்ம ஆண்டவர் இயேசுக்கும் நம்மில் இருக்கிற ஆவியான வழியாக கனமும் மகிமையும் ஆட்சியும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நம்ம செய்திக்கு என்ன போகிறோம்னா, படைப்புகள், இந்த உலகத்தில் தேவன் படைத்திருக்கிற படைப்புகள் சாத்தானுக்கு கீழ்ப்பட்டு போயிருக்கு, போகுது. அது எப்படி படைப்புகள் சாத்தானுக்கு கீழ்ப்பட்டு போகுது? அப்போ ஆதியாகமம் 1:28 சொல்கிறாரு, ஆதாமுக்கு இச்செய்தியை சொல்கிறாரு. ஆதியாகமம் 1:28.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பருகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆமென். இந்த பூமியில் இருக்கிற யாவையும் கொடுக்கும் போது அது என்னவா இருக்குது? ஆசீர்வாதமாக இருக்குது. பூமியில் இருக்கிற எல்லாமே ஆசீர்வாதம். அது அந்த ஆசீர்வாதம் எப்போ ஆதாமுக்கு கீழ்ப்பட்டதுன்னா, அவருடைய ஆவி ஆதாமோட தங்கினது. அவருடைய ஆவி ஆதாமோட தங்கினதுனால ஆதாம் அவருடைய குமாரனாய் இருந்தார். ஆமென். அப்படி இருந்ததுனால அவருடைய ஆவி வழியாக அனைத்து படைப்புகளும் யார் கீழ்ப்பட்டு போகணும் அப்படின்னு விரும்பினார்னா, விரும்பி ஆசீர்வதித்தார்னா, ஆதாம் ஏவாள் அவருடைய பிள்ளைகள் சந்ததிக்கு இந்த படைப்புகள் யாவும் கீழ்ப்பட்டு இருக்கணும்னு ஆசீர்வதித்து அதிகாரத்தை கொடுத்தார். ஆமென். ஆளுகை செய்யும் அதிகாரத்தை ஆதாமுக்கு கொடுத்தார். ஆதாமோ கீழ்ப்படியாமையில் பாவம் செய்ததுனால அவரை விட்டு எது விலகிறது? பிதாவுடைய தேவனுடைய ஆவி. தேவனுடைய ஆவின்னு சொல்லக்கூடாது, பிதாவுடைய ஆவின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் குமாரனாக இருந்தார். அப்பொழுது பிதாவுடைய ஆவி குமாரன் மேல், ஆதாம் என்ற குமாரன் மேல் தங்கியிருந்த பரிசுத்த ஆவி கீழ்ப்படியாமையால் பாவத்தால் விலகி போனதுனால அந்த ஆதாம் யாருக்கு கீழ்ப்பட்டு போனார் அப்படின்னா பிசாசு கீழ்ப்பட்டு போனார். அப்போ பிள்ளையா இல்லாமல் போனதுனால, அடிமையாய் போனதுனால அப்போ தேவனுடைய ஆவி விலகி போனது. இப்போ யாருக்கு அடிமையாகி போனார்னா பிசாசுக்கு அடிமையாகி போனார். யாருக்கு அடிமையாகி போனார்? சாத்தானுக்கு அடிமை. இப்போ ஆதாம் கீழ்பட்டிருந்த அத்தனை படைப்புகளும் யாருக்கு கீழ்பட்டு போனது? பிசாசுக்கு. ஆதாம் வழியாக படைப்புகள் அனைத்தும் பிசாசு கீழ்பட்டு போனது. அப்போ சில தேவ தூதர்கள் நீருக்கு மேல் அதிகாரமும், சில தேவ தூதர்கள் சூரியன் மேல் அதிகாரமும், சில தேவ தூதர்கள் செடி கொடி மேல் அதிகாரமும், சில தேவ தூதர்கள் ஒவ்வொரு படைப்புகள் மேல் அதிகாரம் கொண்டவர்களாய் இருக்கிறாங்க. அப்படி கொண்டிருக்கிற அதிகாரம் கொண்டிருக்கிற அந்த பாதுகாக்கிற பொறுப்பு, தேவதூதர்களுக்கு பாதுகாக்கிற பொறுப்பு கொடுத்தார். இந்த பூமியை பாதுகாக்கிற பொறுப்பு தான் லூசிஃபேர் என்ற இந்த பூமியின் தலைவனாக அவனை வச்சிருக்கார். இந்த ஆளும் அதிகாரம் ஆதாம் திருத்தத்தை பறிச்சுக்கிட்டான் இல்லையா? அப்போ என்ன, எல்லாமே எங்கே போகுது? பிசாசு கையில் போகுது. அதனால தான் இந்த வானத்தின் கீழ் இருக்கிற யாவும் ஆதாம் வழியாக பிசாசுக்கு போய் சேர்ந்தது. எல்லாம் அவர் கீழ்ப்பட்டு போகல, ஆதாமுக்கு கீழ்ப்பட்டு போகல. பிசாசு கையில் போன பிற்பாடு தேவன் கையில் ஆதாம் இருக்கும் போது தேவன் எல்லாத்தையும் ஆதாமுக்கு உட்படுத்தினார், கீழ்ப்படுத்தினார், ஆளுகை செய்ய வைத்தார். சாத்தானுக்குள்ளே அவர் போனதுனால அவரை விட்டு எல்லாத்தையும் நீக்கும்படியாக சாத்தான் செய்து பறித்து கொண்டு. ஆனால் ஒரு மனிதனுடைய எல்லா பாவம் நுழைந்ததுனால எல்லா ஆளுகையும் சாத்தான் உட்பட்டு போனது. அப்போ ஆளுகையில் இல்லாமல் இருந்ததுனால ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வருகிறார். ஹல்லேலூயா. அப்போ அதன் வழியாக ஆதாமுக்கு கீழ்பட்டிருந்த எல்லா படைப்பும், எக்ஸாம்பிளாக சொல்ல போனால், இப்போ நமக்கு கடவுளை விட்டு பிரிந்து இருக்கிற ஜனங்கள் இருக்காங்க, கடவுளை அறியாத இருக்காங்க. ஆதாம் சந்ததிகள் தான் நம்ம எல்லாரும். ஆனால் நாமோ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக ரட்சிக்கப்பட்டோம். ஆனால் ரட்சிக்கப்படாத ஜனங்கள், ஆவியை பெறாத ஜனங்கள் இந்த பூமியில் நிறையா இருக்காங்க. ஜீவனையும் குமாரனுடைய ஜீவனையும் பிதாவுடைய ஆவியும் பெறாத ஜனங்கள் நிறையா இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு 10 ஏக்கர் இருக்குது. 10 ஏக்கரில் தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, பல செடி கொடிகள் இருக்குது, மாமரம் இருக்குது, இப்படி பல இது வச்சுருக்காங்க. இத்தனை இந்த மரம் செடி கொடி, அங்கே நாய் பூனை மாடு ஆடு எல்லாம் வளர்ப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு பிள்ளை குட்டி பேர பிள்ளை இருக்கும். அந்த ஒரு ஏரியா அவங்களுடைய சொந்தம், அவங்களுக்கு உரிமை. அந்த ஏரியாவில் அவங்களுக்குரிய நாய் பூனை எல்லாமே யாருக்கு உட்பட்டது? ஆண்டவரை ரட்சிக்கப்படாமல் போனால் அவங்களுக்கு உட்பட்டது தான். ஆனால் அது யார் கைக்கு போயிடுது? பிசாசின் கைக்கு போயிடுது. சாத்தான் தான் அந்த பொருள்களை யாவையும் இயக்கும். ஹல்லேலூயா. அந்த நாய் கூட பிசாசு கையில் தான் இருக்குது, அந்த பூனை கூட பிசாசு கையில் தான் இருக்குது. அந்த பூனை வழியாக பிசாசு இயக்க முடியும், அந்த நாய் வழியாக இயக்க முடியும், அந்த பறவைகள் வழியாக இயக்க முடியும்.
அந்த வேலையை செய்யும். ஆமென். ஆனால் அவங்க லேண்டை விட்டு பக்கத்தில் ஒரு நாய் பூனை, அது பொதுவான படைப்பாக இருக்குது, யாருக்கும் சொந்தம் இல்லாமல் இருக்குது, அது யாருக்கும் உரிமை இல்லாமல் இருக்குது. செடி கொடி அது யாருக்கும் உரிமை ஆகாது, பிசாசுக்கு உரிமை ஆகாது. ஆமென். ஏன் ஆகாது? அது எந்த மனுஷனுக்கு கீழ்ப்பட்டு இல்லை. பாவ மனுஷனுக்கு கீழ்ப்பட்டு இருக்கிற படைப்புகள் தான் பிசாசு கீழ்ப்பட்டு போகும். பாவ மனுஷனுக்கு கீழ்ப்பட்டு போகாத படைப்புகள் இருக்கு, அது சுயமா இருக்கு. அதை என்ன செய்யலாம்? அது தேவனுடைய ஆவியில கண்காணிக்கப்பட்டிருக்கு. ஆமென். புரியுதா? இப்ப பாவ மனுஷன் வளர்த்த ஒரு ஆட்டுக்கடாய நீங்க திருடி, யாராவது ஒருத்தங்க திருடி சாப்பிட்டா, இந்த திருடி சாப்பிட்டவனுக்கு என்ன வரும்? அந்த பாவ மனுஷனுடைய சாபமும் பாவமும் இந்த திருடி சாப்பிட்டவனுக்கு வரும். அவன் என்னெல்லாம் தப்பு செஞ்சானோ, அவன் என்னெல்லாம் கேடு செஞ்சானோ, அந்த கேடெல்லாம் இவனுக்கு வரும், இவன் ரத்தத்துக்குள்ளேயே வரும். அவன் பொருளை திருடிட்டு வந்துட்டா அந்த வீட்டில் இருந்த பிசாசு ஆவி சாபம் பாவம் பிசாசு தான், அதுக்கு மேலே அதிகாரம் இருக்க பிசாசு தான். இவன் வீட்டுக்கும் வந்துடும். திருடிட்டு வந்துடல, அந்த வீட்டு பொருளை திருடிட்டு வந்துட்டல, அவன் காசை கொள்ளடிச்சுட்டு வந்துட்டல, அந்த சாபம் பாவம்லாம் எங்கே வரும்? இந்த வீட்டுக்கு வரும். ஆமென். ஹல்லேலூயா. அப்போ அவருடைய ஆடை காசு கொடுத்து விலை கொடுத்து ஒரு ரட்சிக்கப்பட்டவர் வாங்கிட்டார், ஒரு ஆவிக்குள்ள இருக்கிறவர் வாங்கிட்டார். அவன் பாவ சாபத்தில் இருக்கிறான், பிசாசு ஆளுகையில் இருக்கிறான். அவருடைய ஆடையோ மாடையோ தங்கத்தையோ வீட்டையோ லேண்டையோ ஒரு ரட்சிக்கப்பட்டவர் ஆவியில் நிறைஞ்சவர் காசு கொடுத்து வாங்கிட்டா அந்த ஆவிகள் அந்த சாபங்கள் பாவங்கள் இந்த வீட்டுக்கு வருமா? இவருக்கு வருமா? வராது. ஆமென். புரியுதா? ஏன்னா இவர் காசு விலை கொடுத்து வாங்கினதுனால இவருக்கு உட்பட்டது, இவருக்கு அடிமையானது. இவர் ரட்சிக்கப்பட்டு ஆவியில் இருக்கிறனால இவருடைய ஆவி அது மேல் தங்க கிளம்பும், அது நாயோ பூனையோ எல்லாமே. ஆமென். புரியுதா? இதைத்தான் இங்கே சொல்லப்படுது. அப்போ அடுத்த வசனம் சங்கீதம் 8:8 படிப்போம். ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்தின் மச்சங்களையும் கடலில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆமென். யாருடைய பாதங்கள் கீழ்ப்படுத்தினாரா? ஆதாம் ஏவாளுக்கு கீழ்ப்படுத்தினாராம். அவங்க கீழ்ப்பட்டு போகாததை இங்க சொல்றாரு. திருப்பி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக கீழ்ப்படுத்தினதை இங்க சொல்லப்படுது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக கீழ்ப்படுத்துகிறது எப்படின்னு அங்க சொல்றாரு. எங்க சொல்றாரு?
8:2 சொல்லுவார். சங்கீதம் 8:2 சொல்லுவார், பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். குழந்தைகள் வழியாக, குழந்தைகள் அதெல்லாம் ஆவிக்குரியவங்களுக்கு தான் புரியும். குழந்தை மாதிரி பேசுகிறவன் யாரு? தன்னை மெய் மறந்து தேவன்கிட்ட ஆவியில் பேசுகிறாங்களா, துதிக்கிறோம்ல, ஆவியின் பாஷை. இந்த அந்நிய பாஷை நான் சொல்லவே மாட்டேன். தன்னை மறந்து ஆவிலேயே தனிமையில் ரூமில் எங்கேயாவது கூட்டத்தில் வந்தால் கூட அவன் மெய் மறந்து ஜெபிக்க, அதுக்கான கூட்டுக்கிட்ட கரெக்டாக கட்டி அப்படி பண்ணுறதா அந்த ஆவியின் ஜெபிக்கணும்னு சொல்லக்கூடாது. தன்னை மறந்துட்டாலே அப்பாவோடு பேசிகிட்டு இருந்தாரு, இந்த முகம் மலர்ந்து அப்படி ஜெபிக்கும் போது அவங்க ஆவியில் இருக்காங்க. இந்த மாதிரி ஜெபிக்கிறவங்களுக்கு எது அடிமையாகுது? முதல்ல எது முதல்ல அடிமையாகுது? பிசாசு அடிமையாகுது. ஏன் பிசாசு அடிமையாகுது? பரிசுத்த ஆவி அவன் மேல் இறங்கி தங்குது. தேவனுடைய ஆவி அவன் மேல் தங்குது. எந்த ஆவி ஆதாம் விட்டு விலகினதோ அந்த ஆவி நம் இயேசு கிறிஸ்துடைய ஜீவனை பெற்றிருக்கிற பிள்ளைகள் வழியாக துதிக்கும் போது தேவனுடைய வல்லமை ஆவி அவனுக்குள் இறங்கி வருது. அதனால மீண்டும் அந்த பிசாசு விலகி போகுது. அவனுக்கு எல்லா படைப்புகளும் கீழ்ப்பட்டு போகுது. அது அவனுக்கு அடிமை. அதைத்தான் அந்த சங்கீதம் 8 சொல்றார். சொல்றாருன்னா யார் வழியாக நிறைவேறுவது? ஆண்டவராய இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு கீழ்ப்படுத்தி இருக்கிறார். ஆமென். அப்பதான் அதை தொடர்ந்து சொல்றாரு. எபேசியர் 1:20-22 படிப்போம். அப்ப என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துக்கு கீழ்ப்படுத்தணும். ஆமென். நமக்கு கீழ்ப்படுத்தணும் தான் நினைக்கல. நமக்கு கீழ்ப்படுத்தியிருந்தோன்னா ஆதாம் என்ன செஞ்சு பாவம் செஞ்சு இழந்து போனாரோ அதே வேலையை நம்மளும் திருப்பி செய்வோம். திருப்பி கீழ்ப்படுத்தலாம்னு வச்சுங்களேன், உன் பாவத்தை மன்னிக்கிறேன், அப்புறம் பாவத்தை மன்னிச்சு என் ஆவியை தர்றேன், என் ஆவியை தந்தேன்னா திருப்பி பாவம் செஞ்சால் திருப்பி அவர் மன்னிக்கணும், திருப்பி இழந்து போவோம், திருப்பி மன்னிக்கணும், திருப்பி இழந்து போவோம், திருப்பி மன்னிக்கணும். இதே வேலை நடந்துக்கிட்டு இருக்கும். சாத்தான் கேட்பான், இந்த மனுஷனை மட்டும் மன்னிக்கிறீங்களே, என்னையா மன்னிக்கலன்னு கேட்பீங்க. அவன் மட்டும் தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கான்ல, மன்னிக்கிறீங்களே, அப்புறம் நான் தப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தால் மன்னிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். நியாயம் பேசுவானா பேச மாட்டானா? அதுக்கு தான் தம் ஒரே பேரான குமாரனை அனுப்பி எல்லாவற்றையும் அவருக்கு கீழ்ப்படுத்தி விட்டார். அவர்கிட்ட வேண்டுகிற ஜெபிக்கிற யாவரையும் நித்திய மன்னிப்பாக அவர் கொடுத்து அவனை விட்டு பிரியாமல் இருக்கிறார். நித்திய மன்னிப்பை கொடுத்தார். அவர் நம்மளை விட்டு பிரியாமல் இருக்கார். மீண்டும் பிசாசுகிட்ட இருந்து பிரிக்கணும் அவசியம் இல்லை. இயேசு ரத்தம் வரும்போது தானா போயிடும்.
பிரிக்கிறது நம்மகிட்ட கொடுத்துட்டார், அவருக்கு செய்ய வேண்டிய வேலை இல்லை. மன்னிப்பை நம்மகிட்ட கொடுத்துட்டார். கேட்டால் உனக்கு மன்னிப்பு வந்துடும். நீ இப்போ ஜீவனை கேட்டால் ஜீவன் வந்துடும். அந்த ஜீவன் வழியாக நீ ஜெபம் பண்ணா துதிக்கும் போது பரிசுத்தாவி இறங்கி வந்துடும். இயல்பாக கொடுத்துட்டார், சுதந்திரமாய் கொடுத்துட்டார், அதிகாரத்தை கொடுத்துட்டார். என்ன அதிகாரம்? படைப்புகள் மேல் இல்லை. எந்த அதிகாரம்? என்ன அதிகாரம்? படைப்புகள் மேல் இல்லை. தம்முடைய ஆவியை கேட்டு மனுஷன் பிள்ளை எளிதாய் பெற்றுக்கொள்கிறதுக்கு அந்த தகுதியை கொடுத்துட்டார். அது அதிகாரம் சொல்ல முடியாது, அதாவது உரிமையை கொடுத்துட்டார். என் ஆவி உன் ஆவிப்பா, என் பிள்ளை வந்துட்டா உனக்கு தானா வரும்பா அப்படின்னு அவ்வளோ பாசத்தை கொடுத்துட்டார். ஆனால் நான் ஒவ்வொருத்தரையும் மன்னிச்சு உனக்கு ஒவ்வொரு தடவையும் ஆளுகை அதிகாரத்தை திருப்பி திருப்பி நான் கொடுக்க தேவையில்லை, நீனே பார்த்துக்கிறான். ஒருவேளை லைட்டாக பலவீனமாயிட்டா ஆண்டவரே மன்னிக்க அப்படின்னு சொல்லி நீ அவரோட இணைஞ்சி அந்த இணைப்பு வழியா நீ பெற்றுக்கலாம். எளிதாய் மாற்றியிருக்கிற இந்த மன்னிப்பையும் எளிதாய் மாற்றிருக்கிறார், இந்த ஆளுகையும் எளிதாய் மாற்றிருக்கிறார். நாம் புரியாமல் இருக்கிறோம். அவருடைய இறக்கம், அவருடைய இறக்கத்தை நாம் நினைத்து பார்க்க புரிந்து கொள்ள உலகத்துக்கு தெரியாது. நாமும் அதை பார்க்கும்போது அவருடைய இறக்கம் வரும். திரும்பி ஆளுகை செய்ய எல்லாத்தையும் படைப்ப, சாத்தானை விரட்டி ஓட்டு, நான் வந்துட்டாலே அது ஓடி போயிடும், எல்லாமே உனக்கு தான். ஆமென். இந்த பூமியில் இருக்க யாவரும் இயேசு கிறிஸ்து வழியாக ரட்சிக்கப்பட்ட அந்த பூமி யாருடைய கீழ்பட்டு இருக்கும்? இயேசு கிறிஸ்து கீழ்பட்டு இருக்கும். இயேசு கிறிஸ்து யாருக்குள்ள இருக்கிறாரோ அவங்களுக்குள்ள கீழ்பட்டு இருக்கும். ஏ பூமியே வெப்பமாகாதே, வெப்பத்தை குறைன்னு சொல்லி ஜெபம் பண்ணோம்னா உடனே வெப்பம் குறைஞ்சிரும். ஆமென். வெப்பம் குறையுமா குறையாதா? ஏன் வெப்பம் குறையல? எல்லாருக்கும் கீழ்பட்டு போகலையா? அவர் சொல்றாரு, ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் 1% 10%, அது கூட 10% சொல்றதுக்கு இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு 100க்கு 1 இருக்குதான்றத கேள்விக்குறியில் தான் போயிட்டு இருக்கு. அப்போ வெப்பமாகுது. இந்த பூமி யார் கையில் இருக்கு? இப்ப இயற்கை யார் கையில் மாட்டிக்கிறது? பிசாசு கையில் மாட்டிக்கிறது. அதனால வானத்திலிருந்து தூதர்கள் என்ன செய்றாங்க? வெப்பத்தை அதிகரிக்க செய்கிறாங்க. என் தேவன் கையில் இல்லாத பூமி எதுக்கு மக்களுக்கு சுகமாக இருக்கணும்? என் தேவனுக்குள்ள இல்லாத ஜனங்கள் எப்படி சுகமாக இருக்கணும்? வெப்பத்தை தேவதூதர்கள் கூட்டுறாங்க. மழையை பேய வைக்காம சில இடத்துல அதிகமாக பேய வச்சு செய்கிறாங்க. தேவதூதர்கள் கோவப்பட்டு செய்கிறாங்க. ஏன் கோவப்படுறாங்கன்னா, பிசாசு கையில் இருக்கிற இடங்கள் பிசாசு கையில் மாட்டியிருக்கிறான். அந்த பட்டணத்துக்கு ஒருவன் இல்லை, அழிந்து போகும். ஆபிரகாம் சொன்னார், 5 பேர் இருந்தா 10 பேர் இருந்தா பட்டணத்தை காப்பாற்றுவேன், அந்த ஊரை காப்பாற்றுவேன். லோத்தை வெளியேற்றிட்டு சோதோம் கொமோரா அழித்தார், ஒருவன் கூட இல்லை. இன்னைக்கு ஒரு பட்டணம், ஒரு நாடு, ஒரு பகுதி அழியுதுன்னா அங்கே ஒருவன் கூட தேவனுக்கு பிரியமானவன் இல்லை. ஒரு வீடு அழியுதுன்னா அங்கே தேவனுக்கு பிரியமாக ஒருத்தவன் இல்லை. ஆமென். ஒரு போற டைட்டானிக் கப்பல் அப்படியே முழுகுதுன்னா அந்த கப்பலில் ஒரு ஆள் இல்லை.
அவர் எக்ஸாம்பிளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒருவன் இருந்திருந்தால் அங்கே காப்பாற்றிருப்பார். ஒரு ஃப்ளைட் அப்படியே மூழ்குதுன்னா அங்கே ஒருவன் இருந்தால் அப்படியே காப்பாற்றிருப்பார். ஒருவருக்காக அவர் காக்கிற தேவன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனாக இருந்து யோனா சொன்னார், என் பொருட்டு இந்த அலைகள் வருது, என் பொருட்டு இந்த சூறாவளி புயல் உங்களை நடக்குது, என்னை தூக்கி போடுங்க. தூக்கி போடுற பாட அலை நின்றது. அவர் பொருட்டு, ஒரு ஆள் பொருட்டும் அப்படி நடக்குது. அது நன்மைக்கு எதுவாக. அப்போ தேவன் என்ன சொல்றாரு, இந்த பிசாசு கையில் மாட்டிருக்கிறியா, உன் படைப்பெல்லாம் வீணாக போயிட்டுருக்கு. ஐயா வெயில் வந்துருச்சு, அட ரொம்ப மழை பெய்யுது, அது பெய்யுது, இது ஆகுது. ஏன் நடக்குது தெரியுமா இந்த தீமையெல்லாம்? பரிசுத்தாவியை பெற்றுக்க, தேவன் பாதுகாத்துக்கிறார்.
ஆமென்.
கர்த்தருடைய ஆவியை பெற்றுக்க, அவரை மாற்றிடுவார்.
ஹalleluya.
அவரால் முடியும்.
ஹalleluya.
உன் பாவத்தினால தான் வருது.
ஆமென்.
நீ ஆண்டவரை நம்பு, அவரை துதி, சத்தியத்தை நீ நிரப்பு, ஆவியில நிரம்பு, துதிங்க. தேவன் என்ன செய்வார்? இந்த வேலை செஞ்சிருக்க சாத்தானை மாற்றி போட்டு என் பிள்ளைங்க வாழணும் அப்படின்னு வாழும்படியான அந்த பூமியை படைத்து நேர்த்தியாக வைத்தவர் ஏன் திருப்பி நேர்த்தியாக செய்து கொடுக்க மாட்டார்? பண்ணுவார், இறக்கப்படுவார். ஆனால் அவருக்கு கோபம் வந்ததுனால வானத்தோட்ட விட்டார். நீங்கள் பார்த்துக்கங்க, நான் ஒன்றும் முடிவு பண்ண தேவையில்லை. எங்கே என் பிள்ளைங்க இருக்காங்களோ கொஞ்சம் பார்த்துக்கங்க, முத்திரையிடப்பட்டவர்களை சேருங்க, ஒன்று சேருங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாரு போல. அதனால அப்படி நடந்துகிட்டு இருக்கு. சரி, எவனா மாறுவானா? மாறினவன் கதையே பெரிய கதையாக இருக்கு, அதே உங்களுக்கு தெரியும். மாறின கதைன்றவனே எவ்வளோ பெரிய மோசமான கதையாக இருக்கு, அப்புறம் எப்படி மாறுவான்? இந்த உலகத்தில் எல்ஜிபிடின்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். எல்ஜிபிடி அங்கீகரிக்காத நாடெல்லாம் இஸ்லாமிய நாடுகளாக இருக்குது. எல்ஜிபிடி அங்கீகரிக்காத நாடுகள்லாம் புத்த நாடுகளாக இருக்குது. எல்ஜிபிடி அங்கீகரிக்காதெல்லாம் இந்து நாடாக இருக்குது. அவங்க வந்து தண்டனை வந்து குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. தூக்கு தண்டனை ஈராக்கில் வந்து இப்போ வந்து ஜெயில் தண்டனையாக மாற்றிட்டாங்க. எல்ஜிபிடி இருந்தால் ஈராக்கில் தான் வந்து தூக்கு தண்டனை. இப்போ என்ன மாற்றிட்டாங்க? இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னால் ஜெயில் தண்டனையாக மாற்றிட்டாங்க. இன்னும் தண்டனை இருக்கு. அதே மோசமான நாடு தான், ஆண்டவர் ரட்சிக்கப்படாத நாடு, ஆண்டவர். ஆனால் அங்கேயும் கிறிஸ்தவங்க இருக்காங்க. ஹல்லேலூயா. ஆனால் உலகத்திற்கு அத்தனை கிறிஸ்தவ நாடு அப்படின்னு சொல்லி இருந்த நாடு இப்போ கிறிஸ்தவங்க அங்கே கிறிஸ்தவம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அத்தனை நாடும் அவங்க பூரா என்ன தெரியுமா? எல்ஜிபிடிக்கு அங்கீகரித்த நாடுகள். அங்கீகரிக்காத நாடுகளுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. யாரு? இந்த கிறிஸ்தவ நாடுன்னு சொல்லியிருந்தாங்களே, இங்கே எல்ஜிபிடிலாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது, தண்டனை கொடுக்கக்கூடாது, தப்பு. யார் இப்போ சொல்கிறது? நம்ம சொல்லிட்டு இப்போ உங்களை கிறிஸ்தவ நாடுன்னு. இப்போ இது என்ன நாடு?
பிசாசு நாடுகள். நம்ம எந்த நாடுகளாம் கிறிஸ்தவ நாடுன்னு சொல்கிறோமோ அது பூரா இப்போ என்ன நாடு? சாத்தானுடைய நாடுகள். அமெரிக்கா இருந்தாலும், கனடா இருந்தாலும், ஆஸ்திரேலியா இருந்தாலும், ஐரோப்பிய நாடுகள் இருந்தால், லத்தீன் அமெரிக்க நாடுகள், எல்லா நாடும் பிசாசு நாடுகள். எல்லாத்தையும் தேடி படிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். படித்து பார்த்து ஆதாரத்தோடு சொல்கிறேன். எப்படி இருக்கும் அந்த நாடுகள்? படைப்புகள் எப்படி இருக்கும்? கெட்டு ஒளிஞ்சு போவோம், அழிஞ்சு போவோம். ஆண்டு சொல்கிற படைப்புகள் அழிஞ்சு போவோம். ஐயோ காற்று கெட்டு போச்சு, ஐயோ தண்ணி கெட்டு போச்சு, அது கெட்டு போச்சு, இது கெட்டு போச்சு, நீ தானே கெட்டு போயிட்ட, நீ முதல் கெட்டு போயிட்ட, உன்னால எல்லாமே கெட்டு போச்சு. அதான் சத்தியம் சொல்லுது, உன்னால எல்லாம் கெட்டு போச்சு, அது கெட்டு போச்சு, இது கெட்டு நீ சொல்லாத. நீ தேவனுக்குள்ளே இருந்தால் எல்லாமே ஆண்டவர் பார்த்துக்குருவார், எல்லாமே நல்லது தான். முதல்ல நீ நல்லவனா, நீ ஆண்டு கொள்கிற யாவும் அதுக்கு உட்பட்டது. Praise the Lord, ஹல்லேலூயா. ஆகவே கடவுள் வந்து இந்த படைப்புகளுமே இன்றைக்கி நமக்கு ஒரு செய்தி கொடுத்தாரு, இன்னும் தொடரலாம். அப்போ படைப்புகளை நம்ம ஆளுகை செய்ய தேவன் ஆதாம் கொடுத்த ஆளுகை இயேசு கிறிஸ்து வழியாக மீண்டும் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அவைகள் பரிசுத்தமாவியில் நாம் நிரம்பும் போது அவைகளும் நிரம்பப்பட்டிருக்கு. நாம் இல்லாத போது அவைகள்ட்டையும் இல்லை, அவைகள் பரலோகத்துக்கு வரப்போகிறதில்லை. இருந்தாலும் அவைகள் நமக்காக பாதுகாக்கிறார், நன்மை செய்ய வைக்கிறார், நல்லதே நடக்கும். ஆமென்.